இந்த பாட்டை ஆஃப் பண்ணு. இந்த பக்தகோடிகளே, பெரியவர்களே, பெரியோர்களே,
மணியண்ணா கீழே உட்காந்துருமா.
சுவாமி சிவலிங்க தரிசனத்திற்கு இணையான அன்னாபிஷேகம் நிறைவுற்று அடுத்ததாக இருபத்தி ஒரு வகையான நறுமண பொருட்களை கொண்டு சகல அபிஷேகங்கள் நடைபெற்று நமது அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் இப்போது அண்ணாமலையாராக காட்சி தரக்கூடிய அற்புதமான காட்சி.
மணியண்ணா மணியண்ணா
இந்த காட்சியை பக்த கோடிகள் அனைவரும் கண்டுகளித்து எல்லாம் வல்ல இறைவனை அருளாசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அன்னாபிஷேகத்தை காண நாம் எங்கெங்கோ சென்று அலைந்து ஆலயங்களுக்கு தேடி போகின்ற வேளையிலே நமது பகுதியில், நமது ஊரில், நமது மண்ணில் உங்களுக்காக அருமையாக இறைவனை அன்னாபிஷேகம் செய்து அருமையாக வழிபாடு செய்திருக்கிறோம்.
ஏ சொல்றேன் சொல்றேன், அவர் பேசட்டும். மணியண்ணா
இதற்காக உழைத்திட்ட அத்தனை இறை ஊழியர்களுக்கும், ஆலயத்தில் வந்து பணி செய்து தங்கள் கடமையாற்றிய அத்தனை ஊழியர்களுக்கும் நன்றி.
நான் இங்கே போய்க்கிறேன், லைவ் போதும் விடு, நீ சாமியை பாரு.
ஒரு ரூபாயாக இருந்தாலும் இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு பூஜைகளுக்காகவும் தங்களால் இயன்றது அள்ளி வழங்கி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சிறப்புற நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பிரதோஷ கமிட்டியினர் மற்றும் உபயதாரர்கள், மெய்யன்பர்கள், பக்தகோடிகள், தெருவாசிகள் உபய பொருட்கள் பொருட்களாகவும் பணமாகவும் தங்களால் இயன்றதை செய்து இந்த அன்னாபிஷேக நிகழ்வை சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களும் எல்லாம் வல்ல இறைவன் அருளாலே சிறப்புற்று விளங்க ஏகாம்பரேஸ்வரர் அருளட்டும் என்று கேட்டு இப்போது மகா தீபாராதனை நடைபெற உள்ளது.
வேணாம், அங்க யாருக்கும் எடுப்பாங்க. ஏ இரு வச்சுக்க வரேன். நான் ஏன் நான் சொல்றேன், மணியண்ணா பேசட்டும், பேசி முடிக்கட்டும்.
பக்தர்கள் தரிசனம் செய்ய வேண்டுகிறோம்.
மணியண்ணா நான் ஒன்னும் தரல. மணியண்ணா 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 பார்கவி உட்கார சொல்லுதா, ஒண்ணுமே தெரியல. பா உட்கார சொல்லு பார்கவி. மணியண்ணா சொல்ல உட்கார சொல்லு. ஒண்ணு மணியண்ணா சொல்லு, மணியண்ணா சொல்ல. மணியண்ணா மணியண்ணா சொல்லு. மணி உட்கார சொல்லுங்க, உட்கார சொல்லுங்க. அவரை சொல்ல சொல்ல. இங்க உட்கார சொல்லுங்களா யாரும்.
நீ கொடு. ஆ கொடு, சரி கொடுத்துட்டு போ. வர இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சாமி பாரு. இதே அந்த ஊருக்கு தாண்டி வருவான் பாரு. சரியா? இங்க பாரு. ஆ இந்த பாரு சாமி. ஓம் நம சிவாய. ஆ வேற என்ன?
ஹர நம பார்வதி பதவே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலைக்கும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. நூத்தி இருபத்தி நாலு. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனுறையும் அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு நந்தியம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு கமல விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பார்ந்த பக்தர்களே, கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் யாரும் யாரோடையும் பேசாதீங்க. யாரும் யாரோடையும் பேசாதீங்க. ஒரு சின்ன சத்தம் கூட இல்லாம இப்போது தமிழால இறைவனை அர்ச்சனை செய்கிறோம். சிவபுராணத்தை இசைப்பதன் மூலம் கேட்பவரும் படிப்பவரும் பிறவி அறுக்கப்படும். பிறவியில இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீக்கப்பட்டு அறுக்கப்படும் என்பது விதி. அந்த வகையில இப்போது திருவாசகத்திலே வரக்கூடிய சிவபுராணத்தை இசைத்து நமது ஆலயத்தினுடைய வழக்கப்படி பஞ்சதீபம் இப்போது காட்டப்பட இருக்கிறது. ஆகவே சிவபுராணம் இசைக்கும் போது வேறு எந்த சிந்தனையும் மனதில் இருக்கக்கூடாது, இறைவனை தவிர. இறைவன் ஏகாம்பரேஸ்வரரை எல்லாம் நோக்கி தங்களுடைய பிரார்த்தனைகளை மனதில் நிறுத்தி இப்போது ஏகாம்பரேஸ்வரர் மட்டுமல்ல, யாரும் யாரோடையும் பேச வேண்டாம். தயவு செய்து வேற எந்த சத்தமும் இல்லாம அமைதியா சத்த நேரம் இருங்க. சிவபுராணத்தை எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை. இப்ப இந்த கூட்டு பிரார்த்தனை எதுக்குன்னா, இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு பூஜைகளுக்காகவும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்காகவும் தங்களால் இயன்றதை வழங்கி பொருள் உதவி, பண உதவி, உடல் உழைப்பு இதை அத்தனை கொடுத்து இந்த ஆலயத்தோட ஒவ்வொரு பூஜைகளும் சிறப்பதற்கு காரணமாகக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் அவர்தம் குடும்பத்தினரும் அவர்தம் குடும்பத்தினரும் எல்லா வளமும் நலமும் பெறணும். எல்லா வருகின்ற தீவினைகள் யாவும் வென்று எல்லாம் வல்ல இறைவன் ஆசி அவர்களுக்கு கிடைக்கணும்னு ஒரு கூட்டு வழிபாடு தான் இது. எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைகள் இருக்கும், அதை மனசுல நினைச்சீங்க. இந்த கூட்டு வழிபாடு இந்த ஆலயத்தின் ஒவ்வொரு பூஜைகளுக்காகவும் தங்களால் இயன்றதை ஒரு ரூபாயாக இருந்தா கூட அள்ளி கொடுத்து இந்த ஆலயத்தோட அத்தனை நிகழ்வும் சிறப்பிக்கக்கூடிய மெய்யன்பர்கள் எங்கெங்கேயோ இருந்து வெளிநாடுகள்ல இருந்து கூட கொடுத்துட்டு இந்த நம்ம பிரார்த்தனையை வேண்டி இருக்காங்க. அவங்களுக்காக இந்த பிரார்த்தனை சிவபுராணம் இசைக்கப்படுகிறது. இறைவனை மட்டுமே பாருங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தரடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோள்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருவும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையில் நின்றதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தங்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலால் கடலிழஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின்பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய தனியாய் இமையா நாம் விமலா பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவும் இறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுந்தின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையானே. கரந்தவாள் கண்ணலோடு நெய்கலந்தாற் போல திறந்தடியா சிந்தையில் தேரூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐயா எல்லோர்கள் ஏந்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வன்வினையின் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் பொழுதளித்து மூடி மலம் சோறும் ஒன்பது வாயு குடிலை மலங்க புலனெங்கும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தான் இலாதே நெறியேற்கு நல்கி நலந்தன்மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி நாயிற் கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுத்த பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராறு நின்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் ஒருக்கிய நாருயிரா நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தொன்னுருளில் தோன்ற பெருமையனே.
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே இயற்றென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வியலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அக்கா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையில் ஊற்றனே உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேயம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருப்பது பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைபிறவி சாராமே கள்ள புறக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லருளில் நட்டம் பயின்றாடும் நாடனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லுதற்கு அறியானை சொல்லில் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிகீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலைக்கும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி, அருள்மிகு காமாட்சி அம்பிகை உடனுறையும் ஏகாம்பரநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஆடுகவே ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. அறிவொடு தும்பை மலர் எல்லாம் நல்லா கை தட்டுங்களாப்பா. இறைவிடும் கங்கை தலையாட இறைமதி அதுவும் உடனாட ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. சூலம் உடுக்கை சுழன்றாட சூழும் கணங்கள் உடனாட காலம் குடித்தோ நாடுகவே அடியார் மகிழ ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஆடுகவே ஆடுக ஆடுகவே அரகர சிவனே ஆடுகவே. ஆலவாயரசே சொக்கேசா அவனி காக்கும் பரமேசா ஆலங்காட்டில் ஆடிடுவாய் அரகர சிவனே ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே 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 அரகர சிவனே ஆடுகவே. திருக்கடவூரில் கடையேசா தில்லையம்பதியில் நடராஜா திருவான்மியூர் மணிவீசா திருநடனம்தான் ஆடுகவே. ஆடுக நடனம் ஆடுகவே ஆடுக நடனம் ஆடுகவே அரகர சிவனே மயிலை கபாலீஸ்வரனே மதுரையில் ஆடிய ஆட்டமென கைலையில் ஆடிய ஆட்டமென பால்மாரில் ஆடிய ஆடுகவே சிவனே ஆடுகவே ஆடுக ஆடுகவே நம பார்வதி பதையே மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி.